ஷால்லா இது நீடூர் மதர்சா மதர்சா அந்த காலத்தில் எப்படி நிறுவனாங்க நூற்றி பதிமூணு வருஷங்கள் முடிஞ்சிருச்சு மதர்சா உள்ள நூற்றி பத்து பிள்ளைங்க ஓதுறாங்க இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முப்பத்தி எட்டு பேர் பட்டம் வாங்குகிறாங்க முப்பத்தெட்டு பேரில் பிள்ளைங்களில் மொத்தம் இருபத்தி மூணு பேர் ஃபாசில் மன் மஸ் பஸ் பஸ்வாக சொல்லிட்டு ஆலயம் கோர்ஸுக்கு மேலே வந்துறாங்க ஒரு ஒரு வருஷம் படிப்பு கோர்ஸ் ஆலயம் பட்டம் வந்துடுறவங்க ஏழு வருஷம் ஆலயம் பட்டம் முடித்து ஓதுறக்கூடியவங்க பதினஞ்சு பேர் பட்டம் வாங்குகிறாங்க மொத்தம் முப்பத்தெட்டு பேர் பட்டம் இந்த வருஷம் சமுதாயத்துக்கு பணி செய்யறாங்க இதான் மதர்சாவுன்னுடைய உள்தோட்டம் பல ரூம்கள் இருக்குது எத்தனை ரூமுன்னு செலுத்தலை இருக்கிற இந்த ரூம் மாதிரி நல்லா இருக்குது அது அசரத்து மாதிரி எல்லாம் இருக்காங்க மேலேயும் அதே மாதிரி இருக்குது ஹால் மேலே ரூம் எல்லா வசதியும் இருக்குது ஆனால் இது ரொம்ப பழைய கட்டிடமாக தெரியுது இது ஆனால் நூறு வருஷத்துக்குலாம் சொல்ல முடியாது ரொம்ப பழைய கட்டிடமாக தான் இருக்குது அலமதுல்லா இங்கேருந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு ஃபேமஸான இது ஒரு மதர்ஸா இப்போவும் நூற்றி பத்து பிள்ளைங்க வராங்க அதுக்கு மேலே அப்படின்னு சொன்னால் கரெக்டான நம்பிக்கை நம்பர் தெரியல நூற்றி பத்துன்னு வச்சுக்கங்களேன் அப்படி இருந்தால் கூட எல்லா வரக்கு செய்யணும் அவ்வளோ பிள்ளைங்க மதசா இருக்கும் இந்த மதசாவை நடத்துகிறாங்க இந்த மதைய ரூமு அது இங்கே தான் த தலைமை ஆசிரியர் இருப்பாங்க இப்போ யாருக்க ஒன்றா நம்பர் ரெண்டாம் நம்பர் இந்த மதசாவுண்டிய தோற்றம் வெளி தோற்றத்தை படம் எடுத்திருக்கேன் நம்ம அதை வீடியோ எடுக்கிறது எடுத்து எடுக்கிறேன் சில இந்த சைடில் மதசாவை உண்டாக்குன அசரத்தை அடங்கியிருக்காங்க பணி அஸத் சொல்லுவாங்க இந்த ஆஃபீஸ் இந்த ஹசரத்து அசத்து அப்துல் கரீம் அசத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் இறந்துருக்காங்க இந்தியா சுதந்திரம் பண்ணிடுறதுக்கு முன்னாடி நல்ல அடியார்களோட சேர்க்கணும் நியத்து வச்சு ஆரம்பித்த மதர்சா என்று சொல்ல முடியல தமிழ்நாடுல சொல்லக்கூடியதில் உள்ள ஒரு புதிய மதர்சா இந்த நல்லா நல்லா பாசமாக இருப்பாங்க ஒரு மேலே போட்டிருக்காங்க நிறைவு பண்ண பணிமண்டை வச்சுருக்காங்க இந்த இடம்

தொடர்ந்து <laughs> எங்களை <laughs> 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 <hanses> நவாஸ் எம்பி வந்திருக்கிறதுனால பாதுகாப்பு அரசு அதிகாரிகள் இளையோர ஒற்றுமையாக எப்படி வாழ வேண்டும் என்பதை கூட்டம்

வணக்கம் இருப்பதற்கு தயாராக இருக்கின்ற அப்படி இங்கே நான் அனைத்து மதத்தரோடு அனைத்து இனத்தரோடு எப்படி ஒற்றுமையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் உண்டாக்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நூற்றாண்டு விளங்கக்கூடிய அதிகாரிகள் பாதுகாப்புள்ள அதிகாரிகள் அந்த